காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் ஒருமையில் பேசி மிரட்டியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், என்ன நடந்தது? விவரங்களை பதிவு பண்ணல.
நடிகை அளித்த பாலியல் புகாரில் சீமான் அவர்களை நாளை ஆஜராக சொல்லி இரண்டாவது முறையாக வளசரவாக்கம் காவல்துறையினர் சம்மன் அளிக்க சீமான் வீட்டுக்கு சென்றிருந்தார்கள். சீமான் வீட்டில் இல்லாத நிலையில அவரது வீட்டின் நுழைவாயிலில் உள்ள கதவுல இந்த சம்மன் காப்பியானது ஒட்டப்பட்டது. 10 நிபந்தனைகளோடு நாளை காலை 11 மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக வேண்டும் என்று அந்த சம்மன் அழைப்பாணைகளை குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை அங்கிருந்த ஒரு நபர் பணிபுரிந்த சுபாகர் என்ற நபர் கிழித்ததாக நீலாங்கரை காவல்துறையினருக்கு வளசரவாக்கம் காவல்துறையினர் தகவல் தெரிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் செய்தியாளர் எல்லாருமே அந்த சம்மன் காப்பி கிழித்த தொடர்பான செய்தியை சேகரித்துக் கொண்டிருந்த போது காவல்